ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி டே தேர்ட்டி நைனுங்க, முப்பத்தி ஒன்பதாவது நாள். வாங்க நேராக ஆடு கட்டுற இடத்துக்கு போயிடலாம். எனக்கு கொஞ்சம் காலையில் ஒர்க் அதிகமாக இருந்ததுங்க. அதனால் நான் வந்து கொஞ்சம் வெளியே போகன்றதுனால கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. சரி பரவாயில்ல, இருந்தாலும் நம்ம அப்டேட் பண்ணிடணும் இன்றைக்கி ஸ்டேட்டஸை வந்து அப்படிங்கிறதுனால இதுக்கு மேலே அதை எடிட் பண்ணி உங்களுக்கு போடணும். வட்டிலாம் அடைச்சிட்டாங்க. நான் வந்து ஓப்பன் பண்ணுறேன் இப்போ தான். ஒரு வாட்டி பார்க்குது, அப்படியே மெதுவாக தலையை தூக்கி வச்சு பார்க்குது. முன்னெல்லாம் வந்து காலடி சத்தம் கேட்ட உடனே அப்படியே குபுக்குன்னு எழுந்து நின்றுட்டுருக்கோம். இப்போ முடியல அதால். அதனால் யாருன்னு எல்லாம் பொறுமையாக பார்த்துட்டு எந்திரிக்குது. இதுங்க ரெண்டுங்களுக்கும் கொஞ்சம் கோவம் வரும். அதுக்கு அதுக்கு ஃபஸ்ட்டு போட்டோன்னே. ஓகே, வயிறு நாளாக நாளாக இறங்கிட்டே இருக்குங்க. நல்லா நல்லா தெரியுது. மடியும் வந்து இறங்குது. எந்த ஹைட்டு சொல்கிறோமோ அந்த தொடைக்கு நடுவில் இருக்கும் இந்த அளவுக்கு வரணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். வந்துருச்சு அந்த பக்கமும் கூட. ஆனால் காம்பு மட்டும் இன்னும் நல்லா சுரக்கிற மாதிரி வரும் அப்படிம்பாங்க. நல்லா அது முடி கொட்டிடுச்சுன்னா கன்ஃபார்மாக சொல்லிடலாம் எப்போன்ட்டு. பார்ப்போம். எனக்கு ஏதோ நேற்று பார்த்த கண்டிஷன் அப்படியே இருக்க மாதிரி தாங்க தெரியுது. வயிறு மட்டும் கொஞ்சம் நிறைஞ்சிருக்கு. பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இதுதான் ஸ்டேட்டஸ். நேற்று பார்த்தது வந்து அதே தான் கண்டினியூ இருக்குது. கொஞ்சம் வந்து வயிறு லைட்டாக இறங்குன மாதிரி இருக்குது, மடி கொஞ்சம் நல்லா இறங்கியிருக்கு. மறுபடியும் நாளைக்கு பார்ப்போம் டே ஃபார்ட்டியில். அது வரைக்கும் இணைஞ்சிருங்க. நானும் உங்களை போல ரொம்ப ஆர்வமாக இருக்கேன். ஒவ்வொரு நாளும் வாட்ச் பண்ணிகிட்டே இருக்கேன் என்னென்ன சேஞ்சஸ் ஆகிட்டு இருக்குது அப்படிங்கிறத. நாளைக்கு அப்டேட் பண்ணுறேன். அது வரைக்கும் இணைஞ்சிருங்க. பை.